போன வாரம் ஆட்டுக்கால் சூப்பு வச்சு கொடுத்தேங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இதுவும் ரொம்ப நல்லா இருக்குது. என்ன இதில் கொஞ்சம் மிஸ்டேக்னா, இந்த எசன்ஸ் இருக்கும்ல, அது இறங்கலை. அது ஏன்னு தெரியல. அன்னைக்கு வந்து நான் செய்யும் போது அந்த எசன்ஸ் அப்படியே நல்லா பல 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 பலன்னு மின்னுச்சு. அது எதுக்காக நான் இப்போ உங்ககிட்ட சொல்கிறேன்னா, என்னம்மா அன்னைக்கு செஞ்ச ஆட்டுக்கால் சூப்பு சூப்பராக இருந்தது, ஆனால் இன்றைக்கி ஏம்மா இப்படின்னு கேட்டாங்களா? நான் என்ன சொன்னேன்னா, அது வந்து அன்றைக்கி வந்து மட்டன் வாங்கிட்டு வந்தேன் இல்லையா, ஆட்டுக்கறி, ஆட்டுக்கறியுடைய தண்ணி. ஏன்னா அது வந்து சுக்கா செய்யறதுக்காக தண்ணியை வந்து இந்த ஆட்டுக்கால் வேக வச்சதுலேயே தூக்கி ஊற்றி நான் வந்து குக்கரில் விசில் கொடுத்து எடுத்தேங்க இந்த சூப்பு வைக்கிறதுக்கு. முக்கியமாக அதுதான் அந்த ஆட்டுக்கால் சூப்புடைய ருசியை கூட்டி கொடுத்துருக்கோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அன்னைக்கு செஞ்ச அந்த ஆட்டுக்கால் உடைய சூப்பு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு. இன்றைக்கி வந்து சாதாரண முள் சூப்பு இருக்கும் இல்லையா, அதே மாதிரி தான் இருந்துச்சு. அதாவது ஆட்டு முள் அந்த சூப்பு மாதிரியே இருந்துச்சு. சூப்பராக இருந்தது. ஏது எப்படி இருந்தால் என்ன, ருசியெலாம் பார்க்கக்கூடாது, பசிக்கு நல்லா சத்தாக சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஆட்டுக்கால் சூப்பை வச்சு கொடுத்தாச்சு. முட்டை வேக போட்டிருக்கேன். எப்போவுமே சூப்பு வைக்கிறோம்னு வச்சுங்க, அதாவது முள் சூப்பாக இருக்கட்டும், இல்லை இந்த ஆட்டுக்கால் சூப்பாக இருக்கட்டும், தக்காளி சூப்பு எது வேணாலும் இருக்கட்டுங்க, 2 முட்டை அதை அப்படியே சாப்பிட்டோன்னு வச்சுங்க, வெள்ளை சாப்பாடு கூட பிசைஞ்சு அதுவே போதுங்க. அவ்வளோ உடம்புக்கு ஹெல்த்துங்க. நான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு எல்லாருக்கும் இதை தான் ஊற்றி நீங்கள் சாப்பிடணும்னு சொல்லி கொடுத்துருக்குறேன். சாப்பிட்டாங்க, நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. சின்ன குறை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு அந்த ஆட்டுக்கால் சூப்பு மாதிரி இல்லைம்மான்னு சொன்னாங்க. எப்போவுமேங்க ஒரு தடவை சமைக்கிற ருசி இன்னொரு தடவை வருமா? அதே மாதிரியே வரணும்னா எப்படி வரும்? அதனால் இன்றைக்கி இவ்வளோதான் சொல்லி கொடுத்தாச்சு. ஓரியோக்கும் கருப்பனுக்கும் செம்மையான வேட்டை. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆட்டுக்கால் இருக்குல்ல, அது வந்து அவங்களுக்கு போயிடும். ரொம்ப பஞ்சு மாதிரி வந்துருச்சுங்க. நான் ஒரு 10-15 விசில் கொடுத்துட்டேன்னா இந்த ஆட்டுக்கால் பஞ்சு மாதிரி இருக்குது, அப்படியே மெதுவாக இருக்குது. அதனால் 2 பேருக்கும் சூப்பராக இன்றைக்கி கால்.